ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கிரீன் டேக்ஸ் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். குரோமுக்குள்ளே போயிடுங்க. குரோமுக்குள்ளே போயிட்டு வாகன் 4.0 செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வாகன் 4.0 பிரகான் அதில் செலக்ட் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட வண்டி நம்பர் என்னவோ அந்த வண்டி நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். இப்போது எங்களோட வண்டி நம்பரை நான் என்ட்ரி பண்ணுறேங்க, பார்த்துக்கங்க. கீழே ஸ்டேட்டு ஆடியோவில் வேணாம், அக்செப்டடு ப்ரொசீட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், டேக்ஸ் கிரீன் டேக்ஸ் பாருங்கள். சர்வீஸில் போங்க. சர்வீஸில் போய் டேக்ஸு ஃப்ரீ சர்வீஸ்னு பாருங்கள். Free service pay your tax கீழே இருக்கு பாருங்கள். கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு சேஸ் லாஸ்ட்டு 5 நம்பர் என்ட்ரி பண்ணிங்க. எங்களோட சேஸ் நம்பர் என்னவோ நாங்கள் போட்டுக்கிறோம். உங்கள் chassis number verify details. Verify details கொடுத்த உடனே ஓனர் டீட்டெயில்ஸ் வரும். அது வண்டி நம்பரு இங்கே பாருங்கள். சப்மிட் பண்ணிக்கங்க. சப்மிட் பண்ண பிறகு ஓனர் டீட்டெயில் கொடுப்பாங்க. உங்கள் ஓனர் பேர், சேஸ் நம்பரு, இன்ஜின் நம்பரு, என்ன வண்டி மாடலு எல்லாம் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா செலக்ட் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னாக்கா இயர்லி ஒரு வருஷத்துக்கான க்ரீன் டேக்ஸ் இயர்லியை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே கிளிக் பண்ணிட்டு பேமெண்ட் செல்லன் கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு 20/2/24லேருந்து 19/2/2025 வரைக்கும் கொடுத்துருக்கோம். கரெக்டாக டேட்டை வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிக்கின்னு அக்செப்ட் கொடுங்க, கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த உடனே அது டேரெக்டாக கூகுள் பேயில் போவோம். பாருங்கள், 758 ரூபா. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெட் பேங்கிங் இருக்குது, யூபிஐ ஐடி இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இப்போது யூபிஐ ஐடியில் கொடுத்து கூகுள் பேயில் சப்மிட் பண்ணுறேன். கூகுள் பேயில் போயிட்டு காசை வந்து பே பண்ணிடுறேன். காசை பே பண்ண உடனே மெசேஜ் வந்துடும், ரிசிப்ட் உடனே வந்துடும். பாருங்கள், ரிசிப்ட் வந்துருச்சு. அது கீழே ரேட்டிங் கேட்பாங்க. அது என்ன ரேட்டிங்கோ நீங்கள் அதை பார்த்து கொடுங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். தனித்தனியாக ரேட்டிங் கொடுங்க. ரேட்டிங் கொடுத்துட்டு பாருங்கள், வெரி குட்டு, குட்டு, புவரு இதெல்லாம் பார்த்து கொடுத்துங்க. கொடுத்துட்டு பிரிண்ட்டு பார்த்து எடுத்துக்கங்க. டவுன்லோடு பேஜில் வந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.